வருமானம் பெருகிவிட்ட காரணத்தினாலே இனிமேல் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது என்று சொன்னாரா? சொன்னார் அல்லவா? ஆனால் இப்பொழுது ஏன் 3.75 லட்சம் கோடி நீங்கள் இந்த வந்து 3 ஆண்டுகளில் வாங்கியிருக்கிறேன் என்று சொன்னால், நீங்கள் உங்களுடைய நிதி மேலாண்மை சரியில்லை என்பதைத்தான் காட்டுகிறது. நான் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். இங்கே ஆத்தூருக்கு நிதி இல்லை என்கிறீர்கள், ஹாஸ்பிட்டலுக்கு நிதி இல்லை என்கிறீர்கள். நான் கேட்கிறேன், இந்த கண்டன கூட்டத்தின் வாயிலாக கேட்கிறேன், 48 கோடி ரூபாய் கார் ரேஸ் நடத்துவதற்கு உங்களுக்கு தேவையா, அவசியமா? 48 கோடி ரூபாயை யாருடைய வசதிக்காக, யாரை திருப்திப்படுத்த கார் ரேஸ் நடத்துவதற்கு 48 கோடி ரூபாய் ஒதுக்கினீர்கள்? அதை இங்கு ஒதுக்கி இருந்தால் இந்த ஆத்தூர் மக்களுக்கு நல்லது கிடைத்திருக்காதா? இந்த மருத்துவமனை உயர்ந்திருக்காதா? அது மட்டுமல்ல, 84 கோடி ரூபாய் எதற்கு? மறைந்த கலைஞர் கருணாநிதி நினைவிடத்திலே பேனா வைப்பதற்கு ஒதுக்கினீர்களா இல்லையா? மக்களுடைய எதிர்ப்பாளரை இப்பொழுது நிறுத்தி வைத்திருக்கிறீர்கள். ஆனால் 84 கோடி ரூபாயை ஒதுக்குவதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? அது மட்டுமல்ல, 4487 கோடி ரூபாய், 487 கோடி ரூபாயை பன்னாட்டு அரங்கம் அமைப்பதற்கு, வெளிநாட்டுக்காரர் வந்து கூட்டம் போடுறதுக்கு 487 கோடியில கூட்டரங்கம் முட்டுக்காட்டுல தேவையா? இந்த நிதியை நீங்கள் நல்ல மக்களுடைய நலனுக்காக ஒதுக்கி இருக்க கூடாதா? தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக ஊதாரித்தனமாக செலவு செய்து மக்கள் தலை மீது வரியை சுமத்தி, கட்டணத்தை சுமத்தி நீங்கள் வருவாயை பெருக்கியும் மக்களுக்கு நலன் செய்யவில்லை என்று சொன்னால், நல்லது செய்யவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு ஆட்சி ஒரு கேடா என்பதை மட்டும் இந்த நேரத்திலே நான் இந்த கண்டனத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். அதே போல இன்னும் ஒன்றையும் நான் சொல்லியாக வேண்டும். அதாவது மக்கள் இன்றைக்கு தெளிவாக இருக்கிறார்கள், மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அந்த தெளிவு வர வர இன்னும் தெளிவு மக்களிடம் பிறக்கப் போகிறது. அதாவது நம்முடைய ஆட்சி காலத்திலே நடந்த திட்டங்களையும் இதையும் இன்றைக்கு ஒப்பிட்டு பாருங்கள். அந்த ஆட்சியும் இந்த ஆட்சியும் ஒப்பிட்டு பாருங்கள். எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்தில் என்னென்ன நன்மைகள் நடந்தன என்பதை தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். இங்கே கூட நம்முடைய மாவட்ட அமைச்சர் பதவியேற்ற 10 நாளில் ஒரு கருத்தை சொன்னார்.
பேட்டியிலே சொல்லுகிறார் நிருபர்களிடம், எடப்பாடியார் 10 ஆண்டுகளில் எடப்பாடி தொகுதிக்கு எதுவுமே செய்யவில்லை என்று சொல்லுகிறார். நான் கேட்கிறேன், நம்முடைய மாவட்ட அமைச்சர் என்ன கும்பகர்ணன் தூக்கத்தில் இருந்தாரா? எடப்பாடிக்கு போய் சென்று பாருங்கள், அந்த தொகுதியிலே ஒரு சுற்று சுற்றி பாருங்கள். இப்ப அமைச்சராகத்தானே இருக்கிறீர்கள், உங்களுடைய அரசாங்க காரிலே சுற்றி பாருங்கள், அந்த பட்டச்சாலையை சுற்றி பாருங்கள், நகரத்தை சுற்றி பாருங்கள், தொகுதியை சுற்றி பாருங்கள், எவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறார் என்று. சேலத்தில் தானே 10 ஆண்டுகள் இருக்கிறீர்கள். சேலத்திலே 10 ஆண்டுகள் இருக்கிற போது சேலத்திலே என்ன வளர்ச்சியை எடப்பாடி அவர்கள் ஏற்படுத்தினார் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? எப்படி வாய்க்கூசாமல் சொல்லுகிறார்? அதுதான் எஜமானர் விசுவாசம். அவருடைய தலைமையை திருப்திப்படுத்துவதற்கு இப்படி சொல்லுகிறார். நான் ஒரு வேடிக்கையாக சொல்லுவார்கள், ஒரு குழந்தை ஒரு பெற்றோருக்கு பிறந்ததாம். அந்த குழந்தை 3 வருடம் பேசவில்லையாம். பெற்றோர்களுக்கு ஏகப்பட்ட வருத்தம், நம்முடைய குழந்தை பேசவில்லையே என்று. அவர்களும் என்னென்னவோ வைத்தியம் பார்த்தார்கள், மந்திரவாதிகள் எல்லாம் அழைத்து வைத்தியம் செய்தார்கள், மந்திரம் செய்தார்கள், தந்திரம் செய்தார்கள். அந்த மந்திரவாதி சொன்னான், வைத்தியம் பார்த்துவிட்டு இன்றை ஒரு நாளை குறிப்பிட்டு இந்த நாளிலே உங்கள் குழந்தை பேசும் என்று சொன்னாராம். அந்த குழந்தையை தாய் மடியிலே வைத்துக்கொண்டு பேசுகிற அந்த நேரத்தை எதிர்பார்த்து சொந்தக்காரர்களெல்லாம் சுற்றி, ஆகா இந்த குழந்தை பேசப்போகிறது என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள், எதிர்பார்த்து கொண்டிருந்தார்களாம். அந்த குழந்தை தாயினுடைய மடியிலே படுத்துக்கொண்டு தாயினுடைய கழுத்திலே இருக்கிற தாலியை பிடித்து கொண்டு அந்த மந்திரவாதி அந்த வைத்தியர் சொன்ன நேரத்திலே வாயை திறந்ததாம். அம்மா, எப்பொழுது தாலி அறுக்கப் போகிறாய்? குழந்தை சொன்னது. அம்மாவுடைய தாலியை பிடித்துக் கொண்டு, அம்மா எப்பொழுது நீ தாலி அறுக்கப் போகிறாய் என்று சொன்னதாம். நான் இதை எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், அப்பொழுதுதான் பெற்றோரும் நினைத்தார்களாம், சொந்தக்காரரும் நினைத்தார்களாம், இந்த குழந்தை பேசி தொலையாமலே இருந்திருக்கலாமே அப்படி என்று சொல்லி வருத்தப்பட்டார்களாம். ஒரு குழந்தை வாய் திறந்ததும் இப்படி ஒரு அவல வார்த்தையை தாயை பார்த்து கேட்ட மாதிரி தான் மாவட்ட அமைச்சர் நம்முடைய எடப்பாடியாரை பற்றி சொன்ன கருத்து எவ்வளவு கொடுமையானதாக, கொடூரமாக இருக்கிறது என்பதை தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும்.
இதே ராஜேந்திரன் 10 ஆண்டு காலம் இங்குதான் இருந்தார். பூச்சி மாதிரி இருந்தார், புள்ள பூச்சி மாதிரி இருந்தார். நல்லா தான் நினைச்சாங்க. ஆனா மந்திரி பதவி வந்தவர் எப்படி இப்படி மாறலாம்னு தெரியல. யாரை பார்த்து யார் கேள்வி கேட்பது? நான் மாவட்ட அமைச்சரை பார்த்து சொல்லுகிறேன், தயவு செய்து குறை சொல்லுவதை நிறுத்திக் கொண்டு இந்த மாவட்ட அமைச்சராக பொறுப்பேற்று இருக்கிற நீங்கள் இந்த மாவட்ட மக்களுக்கு எதையாவது செய்யுங்கள். கால்நடை பூங்காவை செயல்பட செய்யுங்கள். 100 ஏரி வறண்ட திட்டத்தை, உபரி சரபங்கா உபரி நீர் திட்டத்தை நிறைவேற்றி காட்டுங்கள். ஜவுளி பூங்கா சேலத்திற்கு நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் கொண்டு வந்த திட்டம். இது யார் கொண்டு வந்த திட்டம் அல்ல, அவர்தான் திட்டம் தீட்டினார், அவர்தான் அந்த திட்டத்தை கொண்டு வருவதற்குள்ளே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. இன்றைக்கு நீர் திறப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறாய். அது மட்டுமல்ல, சேலத்திலே ராணுவ தளவாட உபரி பாகங்களை கொண்டு வருவதற்கு சேலம் ஸ்டீல் பிளான்டிலே 500 ஏக்கர் நிலத்தை ஒதுக்கி கொடுத்திருக்கிறார் நம்முடைய எடப்பாடியார் அவர்கள். அங்கே ராணுவ தளவாட உபரி பாகத்தை தயாரிக்கிற அந்த தொழிற்சாலையை கொண்டு வாருங்கள். மத்திய அரசாங்கம் ஏற்கனவே உறுதி செய்தது, ஏற்கனவே ஒப்புக்கொண்டது. உத்தரப்பிரதேசத்திலும் தமிழ்நாட்டிலும் இந்த ராணுவ உதிரி பாகத்தை ஆரம்பிக்கிற அல்லது செய்கிற தொழிற்சாலையை ஏற்படுத்துகிறோம் என்று மத்திய அரசாங்கம் உறுதிப்படுத்தி விட்டது, உத்தரவும் போட்டு விட்டது. ஆனால் உத்தரப்பிரதேசத்திலே அந்த தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டு விட்டது, இன்னும் தமிழ்நாட்டிலே வரவில்லை என்று சொன்னால் நீங்கள் கையாலாகாத அரசா இல்லையா? ஏன் மத்திய அரசாங்கத்திடம் வாதாடி இதை ஏன் நீங்கள் பெற்றிருக்க கூடாது? அதை முதலில் பெற்றுத்தாருங்கள். அதேபோல் சேலம் சுற்றுச்சாலை நம்முடைய எடப்பாடி அவர்கள் போட்ட திட்டம், அந்த திட்டத்தை நிறைவேற்றுங்கள். ஆக அப்படிப்பட்ட திட்டங்களை நிறைவேற்றுங்கள். ஆனால் எங்களுடைய பொதுச் செயலாளரை பார்த்து கபட நாடகம் ஆடுகிறார் என்று நீங்க கபட வேடதாரியாக இருந்து விடாதீர்கள். டங்ஸ்டன் பிரச்சனையிலே எங்கள் மீது பழி சுமத்துகிறீர்கள். என்ன சுமத்துகிறீர்கள்? நாங்கள் என்றைக்கு டங்ஸ்டன் சட்டத்திற்கு ஆதரவாக இருந்தோம்? சுரங்க கனிமத்தை, கனிம சுரங்கத்தை பொது ஏலத்திலே கொண்டு வர வேண்டும் என்ற அந்த சட்டத்தை தான் எங்களுடைய மாநிலங்களுடைய அவை உறுப்பினர் தம்பிதுரை அவர்கள் பேசினார். எங்கே டங்ஸ்டனை பற்றி அவர் ஆதரவு கொடுத்தோம்? என்றைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் டங்ஸ்டனுக்கு ஆதரவு கொடுத்தார்கள்? ஆனால் அதற்கு மாறாக நீங்கள் தான் மத்திய அரசாங்கத்திடம் கடிதம் எழுதினீர்கள். அது என்ன கடிதம் தெரியுமா? தமிழ்நாடு அரசு எழுதிய கடிதம், டங்ஸ்டன் சுரங்கத்தை மாநில அரசாக இருக்கிற நாங்களே அதை ஏலம் விடுகிறோம் என்று சொல்லி கடிதம் எழுதியவர்கள் இவர்கள்.
அப்ப அந்த சுரங்கத்தை நாங்களே செய்கிறோம், நாங்களே ஏலத்தில் விடுவோம் என்று மாநில அரசு சொன்னால் டங்ஸ்டனுக்கு ஆதரவா எதிர்ப்பா? நீங்கள் தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். டங்ஸ்டனுக்கு நீங்கள் ஆதரவாக இருந்த காரணத்தினால்தான் அப்படிப்பட்ட கடிதத்தை நீங்கள் மத்திய அரசுக்கு எழுதினீர்கள். அதைத்தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் சட்டமன்றத்திலே கேட்டார், அந்த கடிதத்தை வெளியிடுங்கள் என்று சொன்னார். இதுவரை வெளியிட்டு இருக்கிறீர்களா? அந்த கடிதத்தை வெளியிட்டிருந்தால் உங்களுடைய வண்டவாளம் தண்டவாளத்திலே ஏறி இருக்கும். நீங்களே டங்ஸ்டன் ஏலத்தை நாங்கள் நடத்துகிறோம், நாங்கள் எங்களுக்கு அந்த உரிமையை கொடுங்கள் என்று சொன்னவர்கள் நீங்கள். ஆனால் பழியை எங்கள் மீது போடுகிறீர்கள். இப்பொழுது கூட கேரளா மருத்துவ கழிவை கொண்டு வந்து கொட்டினார்களே, டங்கரக்கிலே கொட்டியிருக்கிறார்கள். என்ன நிலைமை? ஏன் தடுத்து நிறுத்தவில்லை? கிட்டத்தட்ட 5-6 சுங்கச்சாவடிகள் இருக்கிறது. அதை தாண்டி வந்து அந்த மருத்துவ கழிவுகளை கேரளாவிலிருந்து இங்கு கொண்டு வந்து கொட்டுகிறார் என்று சொன்னால் இந்த ஆட்சி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்ததா? உங்களுடைய கூட்டணி அமைச்சரவை தானே அங்கே இருக்கிறது, கூட்டணி கட்சி தானே அங்கே ஆளுகிறது. அதை ஏன் நீங்கள் தடுக்க தவறினீர்கள்? அதை ஏன் தடுத்திருக்க கூடாது? இன்றைக்கு டங்ஸ்டன் விவகாரத்திலும் இந்த கேரளா மருத்துவ கல்வி விவகாரத்திலும் மக்கள் போராடியதற்கு பிறகு இந்த ஆட்சி விழித்துக் கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை. ஆனால் இந்த இரண்டிலும் மக்களுக்கு துரோகம் செய்தவர்கள், இந்த நிர்வாகத்தை சீரழிக்க செய்தவர்கள், நிர்வாகமே செய்ய தெரியாத ஒரு ஆட்சியாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறது சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சிதான் என்பதற்கு வேறு சான்றுகளே தேவையில்லை. எனவே தயவு செய்து நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அற்புதமாக பேசினார். மோகன் மாநில நம்முடைய நகராட்சியையும் மருத்துவமனையை பற்றியும் சொன்னார்கள். தயவு செய்து நீங்கள் எங்களுடைய பேச்சுகளை கேட்டிருக்கிறீர்கள், நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அன்றைக்கு ஆட்சியிலும் அனுபவித்தீர்கள், இன்றைக்கு ஆட்சியிலும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நல்ல தீர்ப்பை வழங்குங்கள். இதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் உங்களிடம். இப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் வாக்களித்தால் நிச்சயமாக நாம் வதைப்பட்டுக் கொண்டேதான் இருக்க வேண்டும். நம்முடைய கஷ்டம் தீராது என்பதை மட்டும் இந்த நேரத்திலே சொல்லி, இன்றைக்கு நம்முடைய ஆத்தூர் நரசிங்கபுரம் நகராட்சி மட்டுமல்ல, நம்முடைய ஆத்தூர் மருத்துவமனையுடைய அவலநிலை மட்டுமல்ல, இந்த தமிழ்நாடே சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், மக்கள் நலமோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால், மக்கள் விரும்புகிற ஆட்சி அமைய வேண்டும். அந்த மக்கள் விரும்புகிற ஆட்சிதான் 2026 அமைய இருக்கிற நம்முடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் தலைமையிலே அமையப்போகிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட்டு சொல்லி, நம்முடைய இலக்கு 2026 பொது தேர்தல், நம்முடைய லட்சியம் நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக ஆக வேண்டும். அதற்கு நாமெல்லாம் பாடுபட வேண்டும். நான் பொதுக்குழுவிலே கூட பேசினேன். அந்த பொதுக்குழுவிலே இறுதியாக அந்த கருத்தை சொன்னபோது என்ன சொன்னேன் என்று சொன்னால், ராமாயணத்திலே ராமனுடைய தம்பி லட்சுமணனுடைய நோக்கம் வனவாசத்தில் இருந்தபோது கூட அவனுடைய நோக்கம் என்னவாக இருந்தது என்று சொன்னால், அவனுடைய குறிக்கோள் என்னவாக இருந்தது என்று சொன்னால், தன்னுடைய அண்ணன் ராமபிரான் பட்டாபிஷேகம் சூட்ட வேண்டும் என்பதுதான் லட்சுமணனுடைய குறிக்கோளாக இருந்தது, லட்சுமணனுடைய எண்ணமாக இருந்தது. எனவே அப்படி இங்கே வந்திருக்கிற பொதுமக்களானாலும் சரி, நம்முடைய நிர்வாகிகளானாலும் சரி, கழகத்துடைய தொண்டர்களானாலும் சரி, ஒவ்வொருவரும் லட்சுமணனாக, ராமாயணத்திலே வருகிற லட்சுமணனாக, அந்த லட்சுமணனுக்கு துணை போன்ற வாயுபுத்திரன் அனுமானாக நீங்கள் அவருடைய சக்தியை பெற்று மீண்டும் தமிழகத்திலே எடப்பாடியுடைய ஆட்சியை அமைவதற்கு நீங்கள் எல்லாம் பாடுபட வேண்டும், பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்திலே எடுத்துச் சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழக செயலாளருக்கும் நகர கழக செயலாளர் மோகன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை பணிவன்போடு தெரிவித்து, இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர், அதாவது தலைமை தாங்கிய ஆற்றல்மிக்க என்னுடைய மாவட்ட கழக இளங்கோவன் அவர்களுக்கும், முன்னிலை வைக்கிற ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.பி. ஜெயசங்கரன் அவர்களுக்கும், வரவேற்பு நிகழ்த்திய மோகன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் நல்லத்தம்பி அவர்களுக்கும், நம்முடைய நரசிங்கபுரம் நகராட்சியினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் மணிவண்ணன் அவர்களுக்கும், பி.பி. சேகர் அவர்களுக்கும், ராமசாமி அவர்களுக்கும், சந்திரசேகர் அவர்களுக்கும், பொன்னம்மாள் அவர்களுக்கும், ராஜமாணிக்கம் அவர்களுக்கும், செல்வம் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் மெடிக்கல் ராஜா அவர்களுக்கும், முன்னாள் சட்டமன்ற மாதேசன் அவர்களுக்கும், சின்னத்தம்பி அவர்களுக்கும், இப்பொழுது சமீபத்திலே கழகத்திலே இணைந்த நம்முடைய வரதராஜன் உட்பட அமுதா ராஜேஸ்வரி அவர்களோடு இணைந்த அத்துணை பேருக்கும் அது ஒரு பெரிய சாதனை. நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் செய்த ஒரு பெரிய சாதனை. இதே சாதனை தொடர வேண்டும். நம்ம